ஒரு பண்டைய சின்ன அரண்மனை. இரவில் ஒரு பூஜை நடந்து கொண்டிருந்தது நூற்றாண்டுகளாக. அந்த பூஜை ஒரே ஒரு நாளில் தடைப்பட்டது. அந்த நாளிலிருந்தே அந்த ஊரில் இரவு நிற்கவில்லை. இது ஒரு பண்டைய தமிழரின் அரண்மனையில் நடந்த திகிலான உண்மை கதை. செல்வோமா கதைக்குள்ள? இடம் பாண்டிய மன்னனின் அமனூர், மதுரை அருகே இருக்கிற ஒரு சின்ன கிராமம். காலம் கிபி 760, 760. அமனூர் என்ற ஊர் இன்று விவசாயிகளால் நிரம்பிய அமைதியான பகுதி. ஆனால் 8ஆம் நூற்றாண்டில் இது ஒரு பாண்டிய மன்னனின் ரகசிய அரண்மனை உள்ள ஒரு இடம். அங்கே ஒவ்வொரு பௌர்ணமி இரவிலும் ஒரு பூஜை நடத்தப்படும். பூஜை நோக்கம் என்னன்னா, அரண்மனையை வன தெய்வங்களிடமிருந்து காக்கிறதுக்கு. அந்த பூஜை எப்போதும் ஒரு குருசாமி செய்கிறார். 7 தலைமுறைகள் தொடர்ந்தது. அந்த ஆண்டு பௌர்ணமி அன்று மலை மலையாக பெய்தது. மன்னன் பீதி அடைந்தான். இத்தனை நாள் பூஜை நடந்தது, என்னையாவது இழிவாக்க முடியுமா என குருவை அமைதிப்படுத்தினான். அவரை ஒரு அறையில் பூட்டி பூஜையை நிறுத்த சொன்னான் அந்த மன்னன். இந்த இரவு முழு அரண்மனையே இருடாயிற்று. எழில் பாளையத்தில் இருந்து அனைத்து விளக்குகளும் ஒரே நேரத்தில் அணைந்தன. நீண்ட நிழல்கள், மரங்கள் சாய்ந்த சத்தம், உருண்ட குரல்கள். அடுத்த நாள் காலை மன்னன் சாவான். அவன் முகத்தில் நாட்டிய பிசாசின் மறுமுகம் போல சாயம் இருந்தது. அதிலிருந்து அந்த பூஜை ஒருபோதும் செய்யப்படவில்லை. அமனூர் அரண்மனையிலும் யாரும் நுழையவில்லை. வழி நடத்தும் குருவின் ஆத்மா ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இல்லறத்தில் கடமைப்பட்ட பூஜையை நிறுத்தினால் அங்கே தெய்வீகமும் பிசாசும் வேறுபடாது என கூறியிருப்பதாய் உள்ளூர் மக்கள் நம்புகிறார்கள். 2020இல் ஒரு பள்ளி மாணவர் அந்த இடத்தை ஃபிலிம் செய்ய முயன்றார். அவர் எடுத்த ஒரு ஃபுட்டேஜ் ஒரு பழைய குருவின் உருவம் வட்டமடித்து நடந்து வருவது போன்று கேப்சர் செய்யப்பட்டது. அவர்கள் எடுத்த ஃபூட்டேஜில் ஒரு பழைய குருவின் உருவம் வட்டமடித்து நடந்து வருவது போன்று கேப்சர் செய்யப்பட்டது. அந்த குழுவில் 4 பேரும் ஒரே மாதத்தில் அறியாத நோயால் பாதிக்கப்பட்டார்கள். அந்த ஃபூட்டேஜ் இன்றும் யூடியூபில் பிரைவேட்டாக வைக்கப்பட்டுள்ளது. அதில் ஒரு வாய்ஸ் எக்கோ மட்டும் தனியாக தனித்துவமாக தெரிகிறது. அது என்னன்னா, நான் வந்துட்டேன், கையில் கொண்ட தீயுடன் நீங்களும் வந்து விடுவீர்கள்.
இதுதான் அதுக்குள்ளே இருந்த அந்த எக்கோ வாய்ஸ். பண்டைய தமிழர்கள் தெய்வத்தை மட்டுமல்ல பிசாசையும் வழிபட்டார்கள். ஒரு சடங்கினால் தங்கியிருந்த அமைதி ஒரு நாள் நிறுத்தப்பட்டது. உங்கள் ஊரிலும் ஒரு பழைய சின்ன கோயில் இருக்கா? அந்த சின்ன அந்த காட்டுக்குள்ள சில சத்தங்கள் நமக்கு தெரியாமலே இருந்து கொண்டிருக்கிறதா? உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்குது தெரியும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் இன்னும் எனக்கு தேவை. Thank you. Thanks for வாட்சிங். Bye.
Hi, hello friends, this is Vignesh VN. Welcomes to VN's Kutty Story Season 2.